யாழ்ப்பாணம் சுழிபுரத்தை பிறப்பிடமாகவும் பிரான்சை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பூலோகம் மகேஸ்வரி அவர்கள் பன்னிரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான அம்பலவாணர் சுப்பையா விசாலாட்சி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான ஆசை பிள்ளை லட்சுமி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற பூலோகம் அவர்களின் அன்பு மனைவியும், புஷ்பராணி ராணி ஆறுமுகசாமி சாமி விக்னேஸ்வரமூர்த்தி மூர்த்தி ஆகியோரது அன்பு தாயாரும், காலம் சென்றவர்களான தவமணி நவரத்னம் சிவராஜா ஆகியோரின் அன்பு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.